ஹாய் வணக்கம். வேர்ல்டுலேயே பெஸ்ட் ஸ்பின்னர்கள்ல ஒருவரான அஷ்வின் சமீபத்துல இங்கிலாந்துக்கு எதிராக நடந்த டெஸ்ட் போட்டியில அவரோட ஐநூறாவது விக்கெட் எடுத்து சாதனை படைச்சிருந்தாரு. இப்ப அஸ்வினை பத்தி ஒரு சுவாரஸ்யமான தகவலை இந்திய அணியோட முன்னாள் பிளேயரான சுனில் கவாஸ்கர் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, Ravichandran Ashwin அவரோட ஐநூறாவது டெஸ்ட் விக்கெட்டை கைப்பற்றியதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். அவர் ஒரு அற்புதமான Cricket வீரர். இது மட்டும் இல்லாம விளையாட்டுல மிகச்சிறந்த சிந்தனையாளர்கள ஒருவர். எப்பவுமே புதிய மற்றும் வித்தியாசமான முயற்சிக்கு தயாராகவே இருக்காரு. இல்லைன்னா பேட்ஸ்மேன்களை நிலைக்குலைய வைக்கிற ஒரு டெலிவரியா கூட இருக்கலாம். மேலும் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரே நேரத்துல ரெண்டு இந்திய அணி விளையாடின போது அஸ்வினுக்கு இந்திய கேப்டன் பதவி கிடைச்சிருக்கணும். ஆனாலும் அஷ்வின் சிறப்பா செயல்பட்டாரு. நீங்க மேலும் பல விக்கெட்களையும் புதிய பந்து வீச்சுகளையும் மேலும் எதிர்காலத்துல வித்தியாசமான போலிங் முறைகளையும் பெற வாழ்த்துறேன். நீங்க ஒரு மகத்தான போலர்னு சுனில் கவாஸ்கர் பாராட்டியிருந்தாரு. ஒரே நேரத்துல ரெண்டு இந்திய அணிகள்னு திரு கவாஸ்கர் குறிப்பிடும் நிகழ்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடந்தது. அப்போ இந்திய அணி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் மற்றும் இங்கிலாந்து டெஸ்ட் தொடர்ல பங்கேற்க இங்கிலாந்துக்கு போயிருந்தாங்க. அதே சமயத்துல தான் ஒரு நாள் தொடர்ல பங்கேற்க மற்றொரு அணி இலங்கைக்கு போயிருந்தாங்க. அப்போ லாக்டவுன் விதிமுறைகள் இருந்ததுனால ஒரே நேரத்துல ரெண்டு அணிகளை பிசிசிஐ அனுப்பிச்சிருந்தாங்க. அப்பதான் இந்திய டெஸ்ட் அணிக்கு அஷ்வின் கேப்டனா இருக்கணும்ன்ற குரல்கள் எழுந்துச்சு. ஆனா துரதிருஷ்டவசமா அது நடக்காம போயிடுச்சு. இதுதான் திரு கவாஸ்கர் அவர்கள் குறிப்பிட்டிருந்தாரு.